வணக்கம். நான்கு மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் காயத்ரி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும் என வானிலை மையம் கணிப்பு. ஐபிஎல் வீரர்களை தேர்வு செய்வதற்கான மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் தொடங்கியது. சிஎஸ்கே அணியில் இருபது வீரர்களை புதிதாக எடுக்க வாய்ப்பு. வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் பதினெட்டு கோடி ரூபாய்க்கு ஏலம். ஆர்டிஎம் மூலம் தக்க வைத்தது பஞ்சாப் கிங்ஸ் அணி. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகும் என வானிலை மையம் கணிப்பு. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு. நவம்பர் இருபத்தொன்பது வரை தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. நவம்பர் இருபத்தேழு முதல் மூன்று நாட்களுக்கு சென்னையில் கனமழை பெய்யும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் கனமழைக்கு வாய்ப்பு. ஜார்க்கண்ட் முதலமைச்சராக நாளை மறுநாள் பதவியேற்கிறார் ஹேமந்த் சோரன். காங்கிரஸ், ஆர்ஜேடி ஆகிய கூட்டணி கட்சியினருக்கும் அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட வாய்ப்பு. மகாராஷ்டிராவின் அடுத்த முதல்வர் தேர்வு செய்யப்பட உள்ள நிலையில் தனது எம்எல்ஏக்களுடன் அஜித் பவார் ஆலோசனை. பாஜகவின் தேவேந்திர பட்னவிஸ் பெயர் பரிசீலிக்கப்படும் நிலையில் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேயும் சிவசேனா எம்எல்ஏக்களுடன் ஆலோசிக்க உள்ளார். மகாராஷ்டிராவில் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர்கள் மட்டுமே முதலில் பதவியேற்பர் என தகவல். வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் பதவியேற்பு நடைபெற வாய்ப்பு. ஜானகி எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி அவரது படத்தை திறந்து வைத்தார் எடப்பாடி பழனிசாமி.
எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய திருவுருவப் படத்தை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தொடங்கி தொடங்கி வைக்கிறார்கள்.
பெருமைக்குரிய இந்த நிகழ்வு தொடக்கமாக தொடங்கி வைக்கிறார்கள். உருவப்படத்திற்கு அருகிலேயே நம்முடைய கழகத்தினுடைய பொதுச்
உடன் பயணித்தவர்களையும் கௌரவித்தார்.
உங்களின் கரகோஷத்தோடு பொன்னாடை போர்வித்து மகிழ்விக்கின்றோம். புரட்சி தலைவர் அவர்களின் காலகட்டத்தினை நினைவுபடுத்தும் வெண்ணிறாடை நிர்மலா அம்மாவிற்கு ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியினை எதிர்நோக்குகின்றோம். பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடையை போர்த்தி நினைவு பரிசு.
அதிமுகவின் பிரம்மாஸ்திரம் இரட்டை இலை. அதிமுக விழாவிற்கு அனுப்பிய வாழ்த்து வீடியோவில் ரஜினிகாந்த் பேச்சு.
ஏடிஎம்கேவோட ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டை இலை. அது அந்த மடக்கி வந்து வேறு வேறு சின்னத்தில் நின்று அந்த படு தோல்வியை சந்திச்சாங்க.
திமுக கூட்டணி உடையாதா என எடப்பாடி பழனிசாமி காத்திருப்பதாக துணை முதல்வர் உதயநிதி குற்றச்சாட்டு. அது நடக்காது என்றும் உறுதி.
எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிகமான வைத்தெரிச்சல். காலமெல்லாம் தமிழ்நாட்டுக்கு உழைத்த கலைஞருடைய பெயரை ஏன் எல்லா திட்டத்துக்கும் கலைஞர் பெயரை வைக்கிறீங்க அப்படின்னு அவருக்கு வைத்தெரிச்சல். அதனால்தான் எப்படியாவது நம்முடைய கூட்டணி உடையாதா, ஏதாவது விரிசல் விழுந்துறதா என்று காத்து கிடக்கிறார்.
நாளை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கவுள்ள நிலையில் அனைத்து கட்சி கூட்டம். திமுக சார்பில் டி ஆர் பாலு, திருச்சி சிவா பங்கேற்பு. வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை திரும்பப் பெற வேண்டும் என நாடாளுமன்றத்தில் திமுக குரல் எழுப்பும். டெல்லியில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பின் டி ஆர் பாலு மற்றும் திருச்சி சிவா பேட்டி. ஏ ஆர் ரஹ்மான் அற்புதமான உலகின் சிறந்த மனிதர், அவதூறு பரப்ப வேண்டாம் என யூடியூபர்களுக்கு ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு வேண்டுகோள்.
Please, please do not say anything bad against him. He's a gem of a person, the best man in the world.
உத்தரப்பிரதேசத்தின் சம்பலில் ஷமிஜாமா மசூதியை சர்வே எடுக்க எதிர்ப்பு. கல்வீச்சை அடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய காவலர்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்தைந்தாம் ஆண்டை அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசமைப்பு சட்ட முகப்புரையை வாசிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு.
ஐபிஎல் மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பஞ்சாப் அணி தரப்பிலிருந்து வீரர் அர்ஷ்தீப் சிங் பதினெட்டு கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டிருக்கிறார். இதேபோன்று குஜராத் அணி சார்பில் ரபாடா ஏலம் எடுக்கப்பட்டிருக்கிறார். விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் சடையாண்டி இணைகிறார், அவரோடு பேசலாம். சாண்டி, இப்போ விறுவிறுப்பா இந்த ஏலம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்த வீரர்கள் என்ன மாதிரியான அடிப்படையில வந்து தேர்வு செய்யப்படுறாங்க?
நிச்சயமா ஐபிஎல் மெகா ஏலமானது மிகவும் ஒரு போட்டி போடக்கூடிய, போட்டா போட்டி நிலவக்கூடிய ஒரு ஐபிஎல் ஏலமாகத்தான் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் முதல் வீரராக இந்திய வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் ஏலம் எடுக்கப்பட்டிருக்கிறார். ஆர்டிஎம் கார்டு மூலமாக பதினெட்டு கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் கிங்ஸ் அணி அவரை தக்க வைத்திருக்கிறது. ஏற்கனவே அவர் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக தான் விளையாடி இருந்தார். அவரை தக்க வைக்காமல் பஞ்சாப் கிங்ஸ் அணி ஏலத்தின் மூலமாக ஆர்டிஎம் கார்டு மூலமாக அவரை ஏலம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய வீரர்களையே அதிகபட்ச தொகைக்கு ஏலம் எடுக்கப்பட்ட வீரராக தற்பொழுது அர்ஷ்தீப் சிங் சாதனை படைத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யுவராஜ் சிங் பதினாறு கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டது இந்திய வீரர்களின் அதிகபட்ச தொகையாக இருந்தது. தற்பொழுது அந்த சாதனையை வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் முறியடித்திருக்கிறார். பஞ்சாப் கிங்ஸ் அணி அவரை பதினெட்டு கோடி ரூபாய்க்கு தக்க வைத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது வீரராக ஏலம் போன தென்னாப்பிரிக்க வேகப்பந்து வீச்சாளர் ரபடா பத்து புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய்க்கு குஜராத் டைட்டன்ஸ் அணி அவரை ஏலம் எடுத்திருக்கிறது. அவருக்கும் ஒரு கடுமையான போட்டி நிலவி கொண்டிருந்தது. தற்பொழுது மூன்றாவது வீரராக கடந்த ஆண்டு ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றிய சாம்பியன் ஸ்ரேயஸ் ஐயர் ஏலம் விடப்பட்டிருக்கிறார். அடிப்படை தொகையான இரண்டு கோடி ரூபாயிலிருந்து தற்பொழுது பதினேழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வரை ஏலம் அவரை கேட்கப்பட்டிருக்கிறது. பஞ்சாப் கிங்ஸ் அணிதான் அவரையும் கடுமையான ஏலத்தில் எடுக்க ஒரு போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் அவரை ஏலத்தில் எடுக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பஞ்சாப் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டனாக செயல்பட்ட ரிஷப் பண்ட் கழட்டி விடப்பட்டிருக்கிறார். அவருக்கு பதிலாக ஸ்ரேயஸ் ஐயரை எப்படியாவது இம்முறை ஏலத்தில் எடுத்து அவரை கேப்டனாக நியமிக்க வேண்டும் என்ற ஒரு போட்டியோடு தற்பொழுது ஏலம் கேட்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது வரை பதினெட்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய்க்கு ஸ்ரேயஸ் ஐயர் ஏலம் கேட்கப்பட்டிருக்கிறார். அர்ஷ்தீப் சிங்கினுடைய சாதனையை தற்பொழுது ஸ்ரேயஸ் ஐயர் முறியடித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிகபட்ச தொகையான யுவராஜ் சிங் பதினாறு கோடி ரூபாய், அர்ஷ்தீப் சிங் பதினெட்டு கோடி ரூபாய், தற்பொழுது பத்தொன்பது கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் கிங்ஸ் அணி அவரை ஏலம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. பஞ்சாப் கிங்ஸ் அணியிடம்தான் நூற்றி பத்து கோடி ரூபாய் ஏலத்தொகை இருக்கிறது. எனவே அவர்கள்தான் அதிக தொகைக்கு நிறைய வீரர்களை ஒப்பந்தம் செய்வதற்காக இன்றைய ஏலத்தில் அவர்கள் களமிறங்குவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பதினெட்டு கோடி ரூபாய்க்கு அர்ஷ்தீப் சிங் செலவு செய்திருக்கிறது. தற்பொழுது இருபது கோடி ரூபாய்க்கு மேல் ஸ்ரேயஸ் ஐயரை ஏலத்தில் எடுக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. கேப்டன் யார்? ஒவ்வொரு அணியிலுமே வந்து கேப்டனை தேர்வு செய்வதற்காகத்தான் இவ்வளவு தொகை செலவிடுவார்கள். எனவே ஸ்ரேயஸ் ஐயர் கடந்த ஆண்டு ஒரு வின்னிங் கேப்டனாக இருந்திருக்கிறார், சாம்பியன் கோப்பையை கைப்பற்றியிருக்கிறார். எனவே அவரை இம்முறை ஒவ்வொரு அணிகளுமே வந்து கேப்டன் என்ற முகை முறையில் தக்க வைப்பதற்காக, ஏலத்தில் எடுப்பதற்காக ஒரு கடுமையாக போராடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்கனவே நிலவிக் கொண்டிருந்தது. அந்த வகையில் இருபது புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் கிங்ஸ் அணி தற்பொழுது ஸ்ரேயஸ் ஐயரை ஏலம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. ரிஷப் பண்ட் அதிக தொகைக்கு ஏலம் போவாரா, ஸ்ரேயஸ் ஐயர் அதிக தொகைக்கு ஏலம் போவாரா என்ற ஒரு கடுமையான போட்டி நிலவி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த ஐபிஎல் வரலாற்றிலேயே இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு ஸ்டார்க் ஹைதராபாத் அணியால், கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியால் ஏலம் எடுக்கப்பட்டார். அதுதான் ஒட்டுமொத்த ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிகபட்ச தொகையாக இருந்தது. கடந்த ஆண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. தற்பொழுது இந்த ஆண்டு அந்த சாதனை முறியடிக்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவி கொண்டிருக்கிறது. காயத்ரி,
சாண்டி, இப்போ சிஎஸ்கேல இருந்து யார் தேர்வு செய்யப்படுவாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதிகமா புது வீரர்கள் இந்த வாட்டி தேர்வு செய்யப்படலாம், ஏலம் எடுக்கப்படலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி யார் யாரெல்லாம் அந்த லிஸ்ட்ல இருக்காங்கன்னு ஷார்ட்டா சொல்ல முடியுமா?
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி யாரை ஏலம் எடுக்க போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் நிலவி கொண்டிருக்கிறது. ரிஷப் பண்டை ஏலத்தில் எடுக்குமா? மீண்டும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ரவிச்சந்திரன் அஸ்வின் சொந்த மண்ணில் களமிறங்குவாரா, அல்லது பட்லர் இம்முறை ஏலத்தில் எடுக்கப்படுவாரா? ட்ரெண்ட் பவுல்ட் வேகப்பந்து வீச்சாளர்கள் தற்பொழுது பதிரனா ஏற்கனவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தக்க வைத்திருக்கிறது. எனவே ட்ரெண்ட் பவுல்ட்டை ஏலத்தில் எடுக்கப் போகிறதா, ஜோஃப்ரா ஆர்ச்சரை ஏலத்தில் எடுக்கப் போகிறதா என்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவி கொண்டிருக்கிறது. ரபடா ஏலத்தில் எடுக்கப்படுவார், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வருவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவியது. ஆனால் அவரை குஜராத் டைட்டன்ஸ் அணி பத்து புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்து விட்டது. எனவே வேகப்பந்து வீச்சாளர், முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர் யார்? ரிஷப் பண்ட் மாற்று வீரராக தோனிக்கு யார் மாற்று வீரராக விக்கெட் கீப்பராக களமிறங்க போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவி கொண்டிருக்கிறது. ஆல்ரவுண்டர் வரிசையில் ஜடேஜா தக்க வைக்கப்பட்டிருக்கிறார்.